அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. MSK அறம் சார்ந்த கதைகள் என்ற இந்த வீடியோ கிளிப்பில் நாம் படைக்கப்பட்டதுக்குண்டான நோக்கம் என்ன, அல்லாஹ் நம்மளுக்கு எதுக்காக படைத்தான் என்றது சொல்லும்போது, ஒமா ஹலக்குல் ஜின்ன வல் இன்சா இல்லா லியஅபுதூன், நாம் அவனை துதிப்பதற்காகவே படைக்கப்பட்டோம் என்ற இந்த உணர்வை உணர்த்துவதற்காக 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி நான் சிறுவனாக இருக்கும்போது ஒரு பெரியவர் நம்மளுக்கு ஒரு கதையை சொன்னார். அதே கதையை இன்ஷா அல்லாஹ் இன்று நான் உங்களுக்கு சமர்ப்பிக்கின்றேன். அதாவது, கடலில் முத்தும் பவளமும் எடுக்கிறதற்காக ஒரு பவள வியாபாரி சிலிண்டர்களுடன் பல பேரை கடலுக்குள் இறக்குகின்றார். எல்லோரும் கடலுக்குள் போகிறார்கள். போன உடனே அதில் ஒரு ஆள் கடலில் கூட இருக்கக்கூடிய அழகுகளையும் கடலில் இருக்கக்கூடிய செடி கொடி மீன் வகைகளை பார்த்து வியந்து அதில் மதி மயங்கி போனார். அவர் அதை பார்த்து பார்த்து டைமை வீணடித்து விட்டார். காரியங்களுக்காக வந்தவர்கள் அவரவர்கள் காரியங்களை செய்து கொண்டு பவளங்களையும் முத்துக்களையும் முயற்சி பண்ணி எடுத்துக்கொண்டு கிளம்பினார்கள். ஆனால் இவருக்கு ஏற்பட்ட உணர்வு, நம்முடைய சிலிண்டர் முடியும் தருவாயில் உள்ளதே என்று உடனடியாக இவரும் போய் அள்ளுகிறார். அள்ளி தன் கவலில் போட்டுக்கொள்கிறார். என்ன கிடைத்தது எல்லாமே எடுத்து போட்டுக்கிட்டு இவரும் மேலே மேல் நோக்கி வர முயற்சிக்கிறார். வரும் வழியில் ஒரு பாறையில் பட்டு அவர் கையில் இருந்த கவளம் கவுந்து விட்டது. அவர் கையில் ஒன்றும் நிற்கவில்லை. ஆனால் அவர் வந்து இங்கு எந்த விதமான பொருளை எடுக்கவில்லை. போனால் எஜமான் என்ன சொல்ல போகிறாரோ அப்படின்ற அந்த அச்சத்தில் உள்ளவும் இருக்க முடியவில்லை. எக்காரணத்தை கொண்டு இவர் மேலே வந்தே தான் ஆக வேண்டும். ஆனால் இவர் மேலே வந்தவுடன் இவருக்கு நற்கூலிக்கு பதிலாக இவருக்கு தண்டனை கிடைக்கிறது. இந்த கதையை சொல்லி அவர் நம்மளுக்கு புரிய வைத்தது என்னவென்றால், நாம் படைக்கப்பட்டவனான நோக்கத்தை நாம் எப்போதும் மனதில் வைக்க வேண்டும். எல்லா பொருளும் படைக்கப்படுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அந்த மாதிரி மனுஷனை படைத்ததுக்குண்டான காரணத்தையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். சொல்லி உலகத்திலேயே வாழ்ந்து கொண்டே இருந்துடலாம் என்றும் நம்ம இருக்க முடியாது. எங்கிருந்து நம்ம வந்தோமோ திருப்பி அங்கேயே நம்ம போக வேண்டியதாகவும் இருக்கின்றது. வந்த நோக்கத்தை நாம் உணர வேண்டும். நாம் அல்லாஹுக்காக படைக்கப்பட்டோம், அவனை துதிப்பதற்காக படைக்கப்பட்டோம். நாம் வந்தது நற்காரியங்களை நல்ல அமல்களை செய்வதற்காக அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கின்றான். இந்த உணர்வை நம்மளுக்கு அவர் ஊற்றியதினால் அந்நாள் முதல் நாம் வந்ததுக்குண்டான என்ன, எதுக்காக நாம் படைக்கப்பட்டோம் என்பதை ஆராய்ந்து, அதுக்கப்புறம் நல்லவர்களோடு சேர்ந்து, உலமாக்களோடு சேர்ந்து அவர்களுடைய வழிநடைப்படி நாம் நடந்து கொண்டு வந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கதையை கொண்டு நமக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டது. இன்ஷா அல்லாஹ் நீங்களும் நாம் படைக்கப்பட்டதற்கான என்ன காரணம், நாம் எதுக்காக படைக்கப்பட்டோம் என்பதை உணர்ந்து இன்ஷா அல்லாஹ் இம்மையில் வெற்றி பெற்று மறுமையிலும் வெற்றி பெறுவோமாக. ஆமீன். வல்ல அல்லாஹ் எல்லாருக்கும் நேர்வழியையும் சிராத்துல் முஸ்தகீம் என்ற நேர்வழியை காட்டி நம் அனைவரையும் வெற்றி பெறச் செய்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.